ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான துவையல் பார்க்க போகிறோம். இந்த துவையலை இட்லி தோசைக்கு மட்டும் இல்லைங்க, சாதத்தில் நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த துவையலை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோவக்காய் துவையல் தான். கோவக்காயே பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கோவக்காய்னு தெரியாமல் சாப்பிட்டுடுவாங்க. ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் கூட வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து இருந்தால் தாராளமாக கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ முழு வெள்ளை உளுந்து வந்து சேர்த்துருக்கேன். உடச்ச உளுந்தாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு ஒரே ஒரு காஞ்ச மிளகா தான் சேர்த்துருக்கேன். நம்ம பச்சை மிளகா சேர்க்கறதுனால இப்போ காஞ்ச மிளகா ஒன்றே ஒன்று தான் சேர்த்துருக்கேன். ஒரு சிலருக்கு வந்து பச்சை மிளகா காரம் வந்து உடம்புக்கு வந்து ஏற்றுக்காது. அவங்கெல்லாம் வந்து இந்த ஸ்டேஜ்லேயே வந்து காரத்துக்கு காஞ்ச மிளகாயை அதிகப்படுத்திக்கலாம். அடுத்ததாக நம்ம இப்போ சேர்க்க போகிறது மல்லி விதைகள் வந்து சேர்க்க போகிறோம். அதுவுமே ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்துக்க போகிறோம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கலர் மாறிடும், உங்களுக்கு வந்து இது வறுபட்டிருக்காது. இதெல்லாம் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சுட்டு போகிறோம். இப்போ நீங்கள் உங்களுக்கு வீடியோவிலே அந்த கலர் டிஃப்ரென்ஸ் தெரியும், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. திரும்ப இதே வாணலில் நம்ம எண்ணெய் வந்து விட்டுக்க போகிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. நம்ம துவையெல்லாம் செய்கிறப்ப நல்லெண்ணெயில் செய்கிறப்ப எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமோ தேங்காய் எண்ணெயில் செஞ்சாலும் அதே டேஸ்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இன்றைக்கி நான் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணியிருக்கிறது தேங்காய் எண்ணெய் தான். நீங்கள் நல்லெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இப்போ இதில் சேர்க்க போகிறது ஒரு கப்பு நிறையா நான் இப்போ வந்து கோவக்காயை வந்து ரவுண்ட் ரவுண்டாக வந்து கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணுறப்ப ஈஸியாக வெந்துருன்றதுனால நான் இப்போ ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நீல வாக்கில் கூட இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு நல்லா இது வந்து வேகணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஒரு பிரைட்டான கலரில் இருக்குது இல்லைங்களா? நல்ல ஒரு வெளிர் பச்சை நிறம் வர அளவுக்கு நம்ம கோவக்காய் வந்து வெந்திருக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கோவக்காய் ஓரளவுக்கு வந்து அந்த கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் வந்து தாராளமாக வந்து சேர்த்துக்கலாம். என்கிட்ட இப்போ சின்ன வெங்காயம் இல்லைன்றதுனால நான் பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை அப்படியே கட் பண்ணி நான் வந்து போட்டிருக்கேன். பொடியாக நறுக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. ரெண்டு பழுத்த தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளிப்பு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா இந்த துவையல் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். இதையுமே சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நான் சொன்ன மாதிரி இப்போ பச்சை மிளகா வந்து காரத்துக்கு சேர்த்துக்க போகிறேன். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு பச்சை மிளகா வந்து ஏற்றுக்காதுன்னா நீங்கள் காஞ்ச மிளகாயை முன்னாடியே வறுக்கிறப்ப சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகா சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ நம்மளுடைய வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா எல்லாமே வந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா தெரியும் அந்த கலர் வந்து மாறிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு ஃபஸ்ட்டு இருந்த கோவக்காய் கலருக்கும் இப்போ இருக்க கோவக்காய் கலருக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா கையில் எடுத்து நீங்கள் கோவக்காயை நசுக்கி பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து நசுங்கிடும். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்தா போதும். ஏன்னா தக்காளி புளிப்பான தக்காளி தான் சேர்த்துருக்கோம் நம்ம. சேர்த்துட்டு இந்த துவையலுக்கான உப்பையுமே இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துருங்க.
சேர்த்து இது எல்லாமே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த கோவக்காய் வந்து ஆறுறதுக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருந்த உளுந்து, தனியாக, காஞ்ச மிளகாயை மிக்சர் ஜாரில் ஃபஸ்ட்டு அரைச்சிடுங்க. ஏன்னா அப்போ தான் அது வந்து ஃபைன் பவுடர் ஆகும். நீங்கள் இந்த கோவக்காய் கூடவே சேர்த்து அரைச்சிங்கன்னா அது சரியாக வந்து மசியாது. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அதை லைட்டாக வந்து ஒரு தடவை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்மளோட கோவக்காயை வந்து சேர்த்திங்கன்னா தான் நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைப்பட்டிருக்கும். அரைச்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், கருவேப்பிலை போட்டு தாளித்து இறக்குனிங்கன்னா ஒரு சூப்பரான கோவக்காய் துவையல் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த துவையலை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.